ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். வருகின்ற 4/5/2024 அன்று அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில். இந்த அக்னி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், 4/5/2024 சனிக்கிழமை நாளைக்கு பார்த்தீங்கன்னா 8:48 மணிக்கு காலையில் வந்து 9:30 மணிக்கு தொடங்குது இந்த அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரம் வந்து சித்திரை 21ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. இந்த சித்திரை 1ஆம் தேதி ஆரம்பிக்கிற இந்த அக்னி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மே மாதம் 28/5/2024 செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 26:31 மணி நாழிகை, அதாவது மாலை 4:37 வரைக்கும் இந்த கத்திரி வெயில் அக்னி நட்சத்திரம் இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் 21ஆம் தேதியிலிருந்து வைகாசி 15ஆம் தேதி வரையான 24 நாட்கள் இந்த சித்திரை வெயில் இருக்குது. ஆனால் அந்த சித்திரை வெயில் வந்து கொஞ்சம் வெளியில் செல்வதை கொஞ்சம் தவிர்க்கலாம். இப்போயே வெயில் ரொம்ப அதிகமாகுது. அதனால் அந்த 12 மணிலேருந்து 3 மணிக்கு வெளியில் போகிறத கொஞ்சம் தவிர்த்து விடுங்கள். அப்படி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து டூ வீலர் போனால் ஹெல்மெட் போட்டு போங்க, தொப்பி எதாவது அணிஞ்சுங்க, தண்ணி நிறைய குடிங்க, கூழ் மாதிரி ஆகாரங்கள் சாப்பிட ஆரம்பிங்க. நைட்டு சாதம் வடித்து தண்ணி ஊற்றி பழையதாக காலைல சாப்பிடுங்க. நீர் சம்மந்தம் காய்கறி எடுத்துங்க, ஜூஸ் எடுத்துங்க, வெள்ளரி பஞ்சு எடுத்துங்க. இது மாதிரி நிறைய உணவாக நீங்கள் எடுத்தோன்னா கொஞ்சம் இந்த வெயிலை உங்களால் சமாளிக்க முடியும். அதனால் வந்து இந்த 4/5/24 28/5/24 வரையான அந்த 21 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. அக்னி நட்சத்திரோடைய காலம் இது. அதே சமயத்தில் கத்திரி வெயிலோட காலகட்டமாக இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.